ஸ்டாலின் அரசே பதில் சொல். ஸ்டாலின் அரசே பதில் சொல். ஓடி போச்சு, ஓடி போச்சு, 4 வருஷம் ஓடி போச்சு, ஓடி போச்சு, ஓடி போச்சு, 4 வருஷம் ஓடி போச்சு. மறந்தாச்சா, மறந்தாச்சா? வெக்கமானத்தை சொரணையை திறந்தாச்சா? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள். என்ன ஆச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம். காணவில்லை, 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 கனிமொழியை காணவில்லை, கனிமொழியை காணவில்லை, உதயநிதியை காணவில்லை, உதயநிதியை காணவில்லை, தடுக்கவில்லை, தடுக்கவில்லை. என்னாச்சு, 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 என்னாச்சு?
இந்த ஸ்டாலின் அரசு கையெழுத்து இயக்கம் 1 கோடி கையெழுத்துன்னு சொன்னாங்க. 1 கோடி கையெழுத்து தெருக்கோடி வரைக்கும் வாங்குவோம்னு வாங்கினாங்க. இத புது பஸ் ஸ்டாண்ட்ல 4 பேர் உட்காந்து கையெழுத்து வாங்கினாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து 4 பேர் கையெழுத்து வாங்கினாங்க. ஒரு ஆத்தா போச்சு. ஆத்தா கையெழுத்து போடு, எதுக்கு போடணும்? ஓய்வு உனக்கு வரல இல்ல, கையெழுத்து போடு. போட்டாங்க. அண்ணன் போனாரு, கையெழுத்து போடு, எதுக்கு போ
பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, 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 மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே, மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே.
கிழிச்சு எடுத்து போட்டு போனாங்க. அதே மாதிரி மனிதர்களுடைய உறவை, மனிதர்களுடைய உணர்வை காயப்படுத்துற விதமா 50 லட்சம் கையெழுத்து வாங்கி மிதியடி காலில் மிதி அடிச்சதுன்னு யாரு சொன்னா? நான் நீட்டு ரத்து செய்ய நீட்டு நுழைவுத் தேர்வு ரத்துங்கிறது பொய். 22 மாணவர்களுக்கான 22 மாணவர்களுடைய வாழ்க்கையில் அநீதி.